அன்னாசிக்கு இப்படி ஒரு கதையா? எஸ், ஆமாம். Hey guys, welcome to our channel. அன்னாசி பழம் அப்படின்னாலே ரொம்ப ரொமான்டிக்கான பழம் தான். நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி இது சாதாரண பழமே இல்லை. நம்ம பாடியில் இருக்கிற வாசனை கூட ஸ்வீட்டாக மாற வைக்கணும், உங்களுக்கு தெரியுமா? எஸ், ஆமாம். ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சலைவா, ஈவன் ஃப்ளூயிட்ஸ், சம் திரவம் இன் அவர் பாடி, ரொமான்டிக் ஹிண்ட் எல்லாமே ஸ்வீட்டான ஸ்மெல் கொடுக்கும்.
நம்ம ஸ்வெட்,
நம்பலைன்னா உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த டைம் இங்கிலாந்து, ஃப்ரான்ஸ் அந்த மாதிரி நாட்களில் பைனாப்பிள் வாங்கணுன்னா ஒரு வீடோட விலை. நார்மல் பீப்புள்னால பை பண்ணவே முடியாது. அதனால் நார்மல் பீப்புள் அதை வந்து வாடகைக்கு பைனாப்பிளை எடுத்து பார்ட்டியில் ஷோ பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்குள்ள ஜஸ்ட் ஷோ பண்ணுறதுக்காக தான். இப்போ ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் இதில் ரியல் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இதில் ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. அது உடச்சி டைஜஷனுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இதை ரொம்ப சாப்பிட்டா அந்த பழமே நான் உன்னை சாப்பிட்றேன்னா டக்குன்னு நமக்கு ஒரு வார்னிங்கை தந்துட்டு போய்கிட்டே இருக்கும். நாக்குக்கு ரொம்ப ஸ்பைசியான ஃபீல் வரும். Be careful guys. So friends, லிமிட்டில் சாப்பிடுங்க, ஸ்வீட்டாக வருங்க, ரொம்ப ரொமான்டிக்காகவும் இருங்க. நம்ம வாழ்க்கையும் அன்னாசி மாதிரி ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye, see you.